அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குர்ஆன் ஓதிய பிறகு ஓதும் தூஆ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஆனிஸ் வஹஷதி ஃபீ கப்ரி அல்லாஹும்மர்ஹம்னி பில் குர்ஆனில் அஸீம் வஜ்அல்ஹு லி இமாமன் வ நூரன் வ ஹுதன் வ ரஹமத்தன் அல்லாஹும்ம ஜக்கிர்னி மின்ஹு மா நசீத்து வ அல்லிம்னி மின்ஹு மா ஜஹில்து வர்சுக்னி திலாவத்தஹு ஆனா அல் லைலி வ ஆனா அன் நஹாரி வஜ்அல்ஹு லி ஹுஜ்ஜத்தன் யா ரப்பல் ஆலமீன். பொருள்: என் இறைவனே, என்னுடைய கபரில் எனக்கேற்படும் வெருட்சியை மகிழ்ச்சியாக்கி வை. என் இறைவனே, மகத்தான இந்த குர்ஆனின் பொருட்டால் என் மீது அன்பு கூர்ந்து அதை நீ எனக்கு வழிகாட்டியாகவும் பிரகாசமாகவும் நேரான வழியில் செலுத்தக்கூடியதாகவும் ஒரு அருளாகவும் ஆக்கி வை. என் இறைவனே, அதில் நான் மறந்து விட்டதை எனக்கு நீ ஞாபகமூட்டி வை. அதில் நான் அறியாதவற்றை நீ எனக்கறிவித்து அருள் புரி. இராக்காலங்களிலும் பகற்காலங்களிலும் நான் அதை ஓதி வரக்கூடிய பாக்கியத்தை எனக்கு அருள் புரி. அதை எனக்கு உதவி புரியக்கூடிய பாக்கியத்தை எனக்கு அருள் புரி. அதை எனக்கு உதவி புரியக்கூடிய ஆதாரமாக்கி வை. உலகத்தார் யாவரையும் படைத்து போஷித்து வருபவனே, என் பிரார்த்தனையை அங்கீகரித்து அருள் புரிவாயாக. ஆமீன்.